கறவை தண்ணிக்கெல்லாம் ஒன்றும் தப்பு வராது இல்லைங்களா?
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. கறக்கிறது, குடிக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்துக்கலாம்.
சரி சரி,
மாடு நடக்கிறது பார்த்துக்கோங்க. மாடு எப்படி நடக்குது, தீவனம் குடிக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் ஏ டு செட் எல்லாமே பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக. சரிங்க.
இன்னும் பண்ணைக்குள்ள வைக்கிற ஒவ்வொரு மாடு வந்து கதைக்குதுங்க. இந்த மாதிரி மாடுலாம் அந்த இழப்பு வராது, புரியுதுங்களா?
ஆ ஆ வராது.
அதுக்காக தான் இந்த மாதிரி மாடு தேடி பிடிச்சி எடுக்கிறது. மாடு நல்லா ஹைட்டு, நல்லா நெட்டு போக்கு எல்லாமே நீளமெல்லாம் இருக்கு பாருங்க. நல்லா காம்பு பாருங்க, கருக்கா கருங்காம்பு.
ரைட்டு ரைட். அதான்
வாங்க, வந்து சாயங்காலம் கறக்கலாம், அடுத்த அடுத்த நாள் காலையில கறக்கலாம். பார்த்து ரெண்டு வேளை மூணு வேளை ஒரு வாரம் இருந்தே நீங்கள் கறந்த பார்த்து எடுத்துகிட்டு போகலாம், புரியுதுங்களா?
ரெண்டு வேளை ரெண்டு வேளை கறவை பார்த்துடலாம். சரி.
எல்லாத்துக்கும் தான் பாருங்க, எல்லாம் தண்ணி தவிர எல்லாத்தையும் நம்ம கேரண்டி கொடுத்து தானே எடுக்கிறோம். நம்ம சில பண்ண போனீங்கன்னா இருபது மாடு முப்பது மாடு தான் நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம். ம் ம்
நம்ம கிட்டலாம் வந்தீங்கன்னா நூறு மாடு கம்மியெல்லாம் பார்க்கணும்.
நூறு மாடு காட்டலாம்.
நூறு மாடு ஒரு நாள் வந்தீங்கன்னா நூறு மாடு விசிட் பண்ணி காமிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாடு கம்பல்சரி நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்துகிட்டே போகலாம்.
சரி சரி. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் ஜி, சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து நம்மளோட மாடுகள் வந்து விற்பனைக்கு வர்ற மாடுகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்மளோட சேனல்ல.
ஆ ஆமாம் ஆமாம்,
போன ரெண்டு பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா அருமையான மாடுகள் காட்டியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து மாடுகளை பதிவு பண்றதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க
முதல்ல உங்களோட பேரு, நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கோம், எத்தனை வருட காலமா இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஜி. நான் பேர் மணிகண்டங்க. நம்ம இருக்கிற லைன் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி லைனுங்க.
சரிங்க.
மாடு எடுத்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி லைன், உடம்பேட்டை லைனில் எடுத்து கொடுக்குறது.
ஓகே
அப்படியே நம்மகிட்டயும் இருக்கும், நம்ம கேர் ஆஃப்லேயும் இருக்கும், நம்ம கஸ்டடியிலும் இருக்கும்.
ஓகே
உங்கள் பண்ணைகளுக்கு எதாவது மாடுகள் வேணும்னா நம்மளை கூப்பிட்டிங்கன்னா மாடுகளை அரேஞ்ச் பண்ணி வண்டியெல்லாம் சௌரியெல்லாம் செட் பண்ணி உங்கள் வீடுகளிலே இறக்கி கொடுத்துடலாம்.
ஓகே. நம்ம தோட்டங்காடு பண்ணைகளுக்கு மட்டும் இல்லாமல் வீடுகளுக்கு தேவைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்.
நம்மகிட்ட வீடுகளுக்கும் தேவைக்கான மாடுலாம் கொடுத்துடலாம், சரிங்களா?
Okay okay.
நம்மகிட்ட நம்ம கேர் ஆஃப்ல எப்போ வந்தாலும் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மாடு கம்மி இல்லாமல் எப்பவுமே நம்ம கஸ்டடியில் இருக்கும். வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் நம்ம.
Right right right.
ஆமாங்க
ஓகே ஓகே ஓகே. இன்னைக்கு இப்போ நம்ம கையில் இருக்கிற அந்த மாடை பற்றி சொல்லுங்க. ஹெச்எப் ரகம் தானுங்க இது?
ஜி. ஆமாங்க, இது வந்து தலைச்சங்கிட்டேறீங்க. மாடு பாருங்க என்ன ஹைட் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
சரிங்க. மாடு சரியான ஹைட்டு.
மாடு சரியான ஹைட்டு, நல்லா பேட்ச் பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
சரி,
நல்லா நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கு பாரு, பக்கமே நிற்கிற பாருங்க, நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கு.
கண்டிப்பா. சரிங்க.
நல்லா இந்த தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் சாலிடாக அடிக்கக்கூடிய மாடுங்க இது.
ஓ, பதினெட்டு டு இருபது லிட்டர் கிடைக்கும்.
நல்லா ஆமாங்க, நல்லா நீர் இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பிரசவ நீரே இருக்கு பாருங்க.
அதான் அதான் அதான்
கண்ணு ஓட்ட நீராக இருக்குது. கண்ணு மாடுங்குது.
கண்ணு மாடு
ஆமாம், கண்ணு போட்ட நோட்டத்துல இல்லைங்க பாரு, மாடு சென மாடு மாதிரியே இருக்கும்.
அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க, நல்லா செட்டு மடி செட்டு எல்லாமே இருக்கும்.
கண்டிப்பாக. சரிங்க.
பாருங்க, தலைச்சங்கடேரி மாடு பாருங்க, என்ன ஹைட் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க, தலைச்சங்கடேரிங்க. இனி ஒரு பா ஆமாங்க, ஒரு பத்து.
மாடு நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. கருப்பு சட்டை அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, கருப்பு அதிகமாக. ஏன்னா கருப்பு விரும்புவாங்க. ஏன்னா கிளைமேட்டுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லி கருப்பு விரும்புவாங்க.
சரி சரிங்க.
அதனால வந்து கருப்பு சட்டையில இது நல்ல மாடு. சரிங்களா?
ஒரு பதினெட்டு இருபது லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
இருபது லிட்டர் கம்மி இல்லாமல் கிடக்கு. மாட்டுக்காரர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் சொன்னார். நம்மளாம் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர் வரைக்கும் கம்மியாக தான் சொல்லுவோம் நான்.
சரி.
சரிங்க.
என்ன பட்ஜெட்டில் அடங்குங்கண்ணா இது?
ஆனால் மாட்டுக்காரர் வந்து ஒன்று ஒன்று பத்தெல்லாம் சொல்லுவாங்க.
சரி,
மேக்ஸிமம் உங்கள் ரேஞ்சில் நான் வாங்கி கொடுக்குறேன். நான் எந்த ரேஞ்சாக இருந்தாலும் ஆமாம், அடித்து பேசி நான் வாங்கி தரேன்.
எது ரேஞ்சாக இருந்தாலும் ஓகே, அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
சரிங்களா?
ரைட் ரைட் ரைட்.
ஆமாம், அதோட வேலை தான் நம்ம வேலைங்களாச்சே. ஆமாம், உங்கள் ரேஞ்சுக்கு உங்கள் உங்கள் உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும்ல, இந்த மாடு இந்த ரேட்டில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ
அந்த ரேட்டில் நான் பேசி அடித்து பேசி வாங்கி தர முடியுங்க.
கண்டிப்பாக. சரி, அடுத்த மாடு பார்த்துடலாம்.
ஆமாங்க. இப்போ நடக்கிறது பார்த்துக்கிட்டீங்களா மாடு?
ஆ நட கொடுங்க.
ஆமாங்க, பாருங்க,
கறவை தண்ணிக்கெல்லாம் ஒன்றும் தப்பு வராது இல்லைங்களா?
ஒன்றும் தப்பு இல்லைங்க. கறக்கிறது, குடிக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்துக்கலாம்.
சரி சரி.
மாடு நடக்கிறது பார்த்துக்கோங்க. மாடு எப்படி நடக்குது, தீவனம் குடிக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் ஏ டு செட் எல்லாமே பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக. சரிங்க.
நீங்கள் வீட்டில் எப்படி வச்சு பார்ப்பீங்க அதே மாதிரி எல்லாமே பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க.
Okay okay.
தவிடு தண்ணிக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி தாங்க. அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாங்க. நீங்கள் மாடு
ம் ம். அண்ணா இப்போ கையில் இருக்கிற மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ இது மாடு ரெண்டாயிரத்துங்க. இதுவும் கண்ணு மாடுங்களாமா, நல்லா பெருவெட்டு பாருங்க, நெஞ்சு கட்டுக்கு இருக்கும் பாருங்க நல்லா.
சரி.
இதுவும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து இருபது லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கூடிய மாடுங்க.
கறக்கும்.
இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவைங்க. இங்கே இருக்க பண்ண மாடுல பதினஞ்சு லிட்டர் கீழே வச்சோம்னா வச்சுக்கோங்க, கொண்டு வரவங்களுக்கு கொள்முதல் ஆகாது.
ம் ம் ம். சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரியுதுங்களா?
ஆ
அதனால பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் வரைக்கும் கரை மாடு சன மாடுகளாக இருக்கும்.
Right right.
நீங்கள் பெரிய ஃபார்முக்கு இந்த மாதிரி மாடு எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா?
சரிங்க, நட கூட்டு பார்த்துடலாங்களா?
ஆ வாங்க பார்க்கலாம்.
மடி செட்டு பற்றி சொல்லுங்களேன்.
மடிச்சிட்டு பாருங்க, நல்லா காம்பு நீளம் பாருங்க. ஒரு பாருங்க, நல்ல நீளம் இருக்கு பாருங்க.
காம்பு சரியான நீளங்க.
காம்பு நீளம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும்.
அதான் அதான் அதான்.
நல்ல நீளம், காம்பு வேலாசம் பாருங்க, தெரியுதுங்களா?
ம் ம்.
நல்ல கையெல்லாம் கொண்டு நல்லா கை சொரவைக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். மிஷின் கறவைக்கு நல்லா செட் ஆகும்.
செட் ஆகும்.
ஆமாம், நல்லா ப்ரீட் மாடு.
ஒரு பதினஞ்சு டு இருபது லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம்.
இல்லை பதினஞ்சு லிட்டர்ல இல்லை, இதில் இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிறது.
மேலே கறக்கிறது.
ஆமாம், இல்லை இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ரைட் ரைட்டுங்க ரைட்.
ஆமாங்க, நல்லா மடி செட்டு இருக்குல்ல பாருங்க, நீங்களே பாருங்க.
மடி செட்டு பார்த்தாவே தெரியுதுங்க.
ஆமாம், நடக்கிற பாருங்க மாடு
ஆ என்ன பட்ஜெட் வரும்ண்ணா இது?
எல்லாமே இப்போ மாட்டுக்காரெல்லாம் வந்து வேலை ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
சரிங்க
நம்ம ஒரு மேக்ஸிமம் வந்து அடித்து பேசி ஒரு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம பேசி வாங்கலாங்க.
சரிங்க. அந்த ரேஞ்சுக்கு வாங்கலாம்.
ஆமாம், அந்த ரேஞ்செல்லாம் வாங்கலாம்.
இது எப்படி பண்ணைக்கு தான் செட் ஆகுங்களா இல்லை வீட்டு வீட்டு யூஸுக்கும் ஆகுங்களா?
வீடுக்குன்னு எப்பயும் இந்த மாடுலாம் வந்து பண்ணையில தான் செட் பண்ணணுங்க. ஓப்பனாக சொன்னால் காட்டு மேய்ச்சலுக்குலாம் இந்த மாடுலாம் நம்ம வைக்க முடியாது.
சரி, அப்படிங்களா?
காட்டு மேய்ச்சலுக்கு தனி மாடுங்க அதெல்லாம்.
வைக்க முடியாது. ஆ ஆ ஆ.
காட்டு மேய்ச்சல்லாம் மாடு நல்லா பெருவட்டுங்க. இது ஹெச்எப் மாடுங்க.
ஹெச்எஃப் ரகம்.
ஆமாம், ரெண்டு நேரம் சேர்த்து இருபது லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கலாம். இது பாருங்க, நெஞ்சு கட்டுக்கு மேலே தான் இருக்கும்.
அதான் அதாங்க.
நல்லா இடப்பட்ட நீளம் இருக்கும். கம்பளம். இது கண்ணு மாடுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா காலக்கண்ணு போட்டிருங்க.
சரிங்க.
ரெண்டு நேரம் சேர்த்து இருபது லிட்டருக்கு மேல் கறவை தான் பார்க்கலாம்.
ஓ ஓ.
ஆமாங்க, நல்லா நம்ம கிளைமேட்டுக்கு எல்லாமே செட் ஆகக்கூடிய மாடு தாங்க இது. இந்த மாதிரி மாடு கொண்டு போனீங்கன்னா கம்பல்சரி உங்கள் ஃபார்முக்குள்ளே வச்சு.
சரி சரி சரி. இது தலை ஈத்து இல்லைங்களா?
இல்லைங்க, ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாம் ஈத்து, ரெண்டாம் ஈத்து மாடு.
ஆமாம், ரெண்டாயிரத்து ஒரு நாலஞ்சு ஈத்து நீங்கள் தைரியமாக வச்சுக்கலாங்களே.
சரி சரி. வெள்ளை சட்டை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாட்டேங்குங்க.
ஆமாங்க, வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை மாடு ஃபார்முக்கு செட் ஆகுங்க. ஃபார்முகளுக்கு ஃபார்முகளுக்கு செட் ஆகும் மாடு நல்லா.
ஃபார்முகளுக்கு ஆகும்.
இந்த வெள்ளை சட்டை மாடு, இந்த கருப்பு சட்டை மாடுல, ஏன்னா ஒரு வருஷம் கிட்ட கறந்துட்டே இருக்கலாங்க.
சரி. அதான் அதான் அதான். மடி செட்டு நல்லா இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, நல்லா இருக்கு. மேப்பு தான் கொஞ்சம் கம்மிங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ, மேப்பு கொஞ்சம் கம்மி.
ஆமாங்க,
இதெல்லாம் பண்ணையில் எடுத்து நிறுத்தினோம்னா மாடு இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக பண்ணையில் பண்ணால் நாலஞ்சு ஈத்து நம்ம வச்சுக்கலாம்.
சரி.
இந்த மாதிரி மாடுகள்லாம் நாங்களாம் வத்தக்கரையில் வாங்கினா எவ்வளோக்கு வாங்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு குத்து மதிப்பா ஐம்பது ரூபா கம்மியாக தரமாட்டாங்க மாடு வத்தக்கரவையில்.
எவ்வளோக்கு வாங்கலாங்கண்ணா? அப்படிங்களா?
நீங்கள் அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழிச்சு கண்ணு ஒரு உருப்படியாக இருங்களா, பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கம்மியில் கண்ணு போயிருங்களா ஒரு வருஷத்தில்.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
நீங்கள் வத்தக்கரையில் இந்த மாடு வாங்கினா குறைஞ்சது ஐம்பது ரூபா அறுபது ரூபா யாரும் தரமாட்டாங்க. இந்த மாதிரி மாடு இந்த மாடு பாருங்க, பச்சை தண்ணியில பாருங்க எப்படி எடுக்குது பாருங்க மாடு.
அதான் அதான். பசு தண்ணியே குடிக்குதுங்க.
பச்சை தண்ணியே குடிக்குது பாருங்க மாடு.
அதான் அதான் அதான்.
தவிடு தண்ணி தான் கலக்கி வைக்கணும் சில பச்சை தண்ணி. ஆனால் என்னன்னா பாலுக்கு வந்து தவிடு தண்ணி கலக்கி வைக்கணும்.
பச்சை தவிடு தண்ணி வச்சா தான் பால் கொஞ்சம் ஊக்கமாக கிடைக்கும் இல்லைங்க?
இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் காமிச்சிருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா மாடு ஒவ்வொரு ஒரு சில மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தவிடு எடுக்காது, தண்ணி குடிக்காது, ஒன்றும் குடிக்காது, நிறைய கம்ப்ளைண்ட் வருது நம்மளுக்குலாம்.
சரி. ம் ம் ம்.
இந்த மாதிரி மாடுங்க நீங்களே பார்த்தீங்களா மாடு எப்படி தண்ணி எடுக்குதுன்னு பார்த்தீங்களா?
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் தண்ணி குடிக்கிறோம், த தீவனம் எடுக்கலாம், எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுக்கலாங்க. நம்ம இங்கே பார்த்துக்கலாம். நம்ம பார்த்துட்டு தண்ணி தவிடு குடிக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு நாலு காம்பு பார்த்துட்டு கரை மடந்து கறந்து கறந்து பார்த்தே எடுக்கலாம்.
அதான் அதான் அதாங்க. அதான் அதான் அதாங்க.
கறவைக்கெல்லாம் மோசம்லாம் தப்பு இல்லாத மாடுகளாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா?
சரிங்க சரிங்க.
வாங்க, வந்து சாயங்காலம் கறக்கலாம், அடுத்த அடுத்த நாள் காலையில கறக்கலாம். பார்த்து ரெண்டு வேளை மூணு வேளை ஒரு வாரம் இருந்தே நீங்கள் கறந்த பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
ரெண்டு வேளை ரெண்டு வேளை கறவை பார்த்துடலாம். சரி.
புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் தான் பாருங்க, எல்லாம் தண்ணி தவிட எல்லாத்தையும் நம்ம கேரண்டி கொடுத்து தானே எடுக்கிறோம் நம்ம.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதோட மாடு வந்தனே பார்த்தனே பிடிச்சிட்டு போகணும் அவசியமே இல்லை.
ம் ம்.
உங்கள் திருப்திப்பட்டு உங்கள் விருப்பப்பட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா மட்டும் போதும்.
Okay okay.
நான் சொன்னாலும் நீங்கள் பிடிச்சிட்டு போகாதீங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு ஏன்னா நீங்கள் வச்சு பார்க்குற ஆளுகள் நீங்கள் தான்.
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
அதுதான் உங்கள் விருப்பத்தில் நீங்கள் எடுத்து போனோன்னா போதும்.
ரைட்டு.
சரிங்களா ஜி? இந்த மாடு பார்த்தீங்கன்னா அளவான மாடு தான். ஆனால் ஆமாம், அளவான மாடு.
அளவான இது.
ஆனால் விஷயத்தில் இருக்கு மாடு.
ம் ம் ம்.
மாடு இந்த மாடே பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கக்கூடிய மாடு தான்.
சரி சரி.
அளவான மாடு. ஒரு சின்ன குடும்பத்துக்கு இந்த மாதிரி மாடு வைக்கலாம். மடி செட்டு பாருங்க, காம்பு பாருங்க, நல்ல மாடு பார்த்தீங்களா?
ம் ம்.
செவலை சட்டை விரும்பி விரும்பி வாங்குவாங்க.
அதான் அதான் அதாங்க.
கேட்கக்கூடிய ஆளுகள்லாம் செவலை சட்டை செவலை சட்டை தான் ஆளாக பறப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாருங்க, நல்லா வெள்ளை கொம்பு மாடு ரெண்டாயிரத்து தான் பாருங்க, அளவான மாடு தான்.
ம். அதான் அதான்.
ஆனால் விஷயத்தில் இருக்கக்கூடிய மாடு.
ம். சரி சரி.
விஷயம்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கம்மியெல்லாம் கறக்க நான் பதினெட்டு லிட்டர் சொல்லியே கொடுத்தல.
பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாங்க, நான் ரொம்பலாம் கறவையெல்லாம் சொல்ல மாட்டேங்க.
இது பண்ணைகளை விட வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு ஏற்ற ஒரு மாடு.
நல்லா வீடுகளை காட்டு மேய்ச்சல கை கட்டி மேய்ச்ச விட்டுறலாம். நீங்கள் கை கட்டி பா நீங்கள் இது காட்டிலே விட்டிங்கனாலும் மாடு வந்து நல்லா மேய்ச்சிட்டு வந்து உங்களுக்கு பால் கொடுக்கும்.
அதான் அதான் அதாங்க. ம். சரி.
அந்த மாதிரி மாடு உங்களுக்கு. புரியுதுங்களா?
மடி செட் எப்படி இருக்குண்ணா?
ஆ செட்டு பாருங்க, நல்லா செட்டு பாருங்க, மடி செட்டு, காம்போட நீளம் பாருங்க. நான் இந்த சைடு தான் நிற்கிறேன்.
அதான் அதாங்க.
ஒரு சில மாடு உதச்சிரும், தள்ளிரும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்த்தீங்களா?
ஆமாம்.
மாடு உதைக்கிற புத்தி குணம்லாம் சூப்பரான குணங்க. புத்தி குணம்லாம் யார் வேணால் குழந்தைங்க கூட பிடிக்கலாம்.
அதான் யார் வேணாலும் பிடிக்கலாம். சரி சரி சரி.
குழந்தை பொம்பளை யார் வேணால் பிடிக்கலாம். பாருங்க, வால் தோகை பாருங்க, நீளமான வால் தோகை.
பார்த்தேன் பார்த்தேங்க.
சரிங்களா?
ரோடு கூட்டு மாட்டம் இருக்குது.
ஆமாம், விரும்பி வாங்குறவங்க இந்த மாதிரி தான் வால் தொடை அடிக்குதா, ஒரு தொடை தொடை வாழா அப்படிலாம் பார்ப்பாங்க.
சரி சரி.
நல்ல மாடு, சூப்பரான மாடு. வந்தீங்கன்னா உங்க சாய்ஸ்க்கு வந்து பார்க்கறதுக்கு நிறையா மாடு இருக்கு.
Okay okay.
இப்போ வந்து ஒரு ஒரு சில பண்ண போனீங்கன்னா இருபது மாடு முப்பது மாடு தான் நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்.
நம்ம கிட்டலாம் வந்தீங்கன்னா நூறு மாடு கம்மியெல்லாம் பார்க்கணும்.
நூறு மாடு காட்டலாம்.
நூறு மாடு ஒரு நாள் வந்தீங்கன்னா நூறு மாடு விசிட் பண்ணி காமிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாடு கம்பல்சரி நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்துகிட்டே போகலாம்.
சரி சரி.
இப்போ நான் சொல்கிறது என்கிட்டயே நீங்கள் எடுக்கணும் அவசியமே இல்லை.
இப் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நான் வந்தால் இந்த மாடை பிடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி கையில் நான் கயிறை பிடிச்சி போடுறது கிடையாதுங்க.
ம். க கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரியுதா? உங்கள் விருப்பத்துக்கு, புரியுதுங்களா?
சரி. ஆ.
உங்கள் நான் இந்த மாடெல்லாம் துணிக்கிறது கிடையாதுங்க.
அதான் அதான்.
வாங்கிட்டு தான் போகணும், இதுதான் பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லல.
கண்டிப்பாக.
உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும்ல.
ம் ம்.
நீங்கள் ஒரு மொபைல் ஷாப்பு போகிறீங்க, போனோன்னே ஒரு மொபைல் தூக்கிட்டு வந்துடுவீங்களா?
ம்.
நான் கேட்குறேன்.
இல்லை, பிடிச்சிருக்கணும்ல, மனசுக்கு பிடிச்சிருக்கணும்ல.
பிடிச்சிருக்கணும், அதனோட இதெல்லாம் பார்க்கணும், கான்ஃபிகரேஷன் பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி பட்டால் தான் நீங்கள் எடுப்பீங்க. அதே மாதிரி தான் மாடுகளும் பொறுத்த வரைக்கும் மாடு எல்லாம் நீங்கள் பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு கலர் பிடிக்குதா, மாடு ஹைட் இருக்கா, பால் தோகை இருக்கா, மடி செட் இருக்கா, காம்பு இருக்கா, எல்லாமே பார்த்து எடுத்துட்டு போகலாம்.
ஆ. பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகணும்.
உங்கள் விருப்பத்தில் விட்டுருவோங்க. நானே இதில் வந்து பிடிச்சிட்டே போகணும்னு சொல்ல மாட்டேன்.
ரைட்டுங்க, ரைட். ஓகே ஓகே ஓகே.
புரியுதுங்களா?
இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கோ மாடு வந்து சிந்தி பீ பீட் மாடுங்க.
சிந்தி பிரீடு.
ஆமாம், சிந்தி பீட்டு கிராஸ் டைப்பு தான். ஆனால் மாடு நல்லா பெருவட்டு, நல்லா நிறம் பாருங்க.
ரைட்டுங்க.
நிறங்கோழி பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ.
நல்லா நிறங்கோழி, நல்லா ஃபேட்டு கிடைக்கும் மாடு.
சரிங்க.
கொழுப்பு நீங்கள் சொசைட்டியில் கறந்து ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு பாலோட விலையே அதிகமாகும்.
கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அந்த மாதிரி மாடு நல்லா பேக் வெயிட் பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது, நல்லா ஹைட் இருக்குது மாடு.
ஆ. எத்தனை மீத்துங்க?
ரெண்டாயிரத்து ஆறே பல்லு ரெண்டாயிரத்துங்க.
கண்ணு போட்டிருக்குங்களா?
இல்லை சென மாடு. இன்னும் பத்து டு பாஞ்சு நாள் பிடிக்கும்.
சென மாடு தான்.
நல்லா காம்பு பாருங்க, ஒவ்வொரு காம்பு வண்ணம். ஆனால் கூச்சம் இருக்குது மாடு, கூச்சம் இருக்குது.
அதான் அதான் அதான். ஆ ஆ.
இப்போ தான் புது கடைக்கு வந்த மாடு, அதனால் நம்ம செட்டுக்கு செட் ஆகி செட் ஆகிக்கும்.
சரிங்க.
ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்லாம் செட் ஆகிக்கும்.
செட் ஆகிக்கும். இது எப்படி நான் பண்ணைக்கா வீடுகளுக்கா எதுக்கு ஏற்றது?
ஆனால் இது வீடுகளுக்கும் காய் கட்டி மேயலாங்க, காய் கட்டி காடுக்குள்ளே கா விடலாம்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் வந்து நம்ம பண்ணைக்கும் வச்சுக்கலாங்க. ஒரு பத்து மாடு ஹெச்எம் மாடு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மாடு கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டு கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரி சரி சரிங்க. கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து கண்ணு மாடு, ரெண்டு நேரம் சேர்த்து இருபது லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கும்.
சரிங்க.
இன்னும் நீர் இருக்கு பாருங்க, கண்ணு கண்ணு போட்ட நீர் இருக்கு பாருங்க, தண்ணி நீர் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டு நேரம் சேர்த்து இருபது லிட்டர் கம்பல்சரி கேரண்டியாக கறக்கூடிய மாடு.
கருப்பு காம்பு இல்லைங்களா?
ஆமாம், கருப்பு காம்பு, நல்லா மடி செட்டு பாருங்க. இந்த சைடு தான் கை வைக்கிறேன், உதைக்கிறதா பிடிக்கிறதா எதுவுமே கிடையாது.
சரி.
நல்லா பொம்பளை பிள்ளை எல்லாம் பிடிக்கக்கூடிய மாடு தான்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
இந்த மாடெல்லாம் வந்து இந்த சென்னை லைனு, இந்த இந்த நாகப்பட்டினம் அந்த லைன் வந்து ஹீட் அதிகமாக இருக்குதுங்களா, அந்த மாதிரி இடத்துக்குலாம் இந்த மாதிரி மாடுலாம் செட் ஆகும்.
ஆமாங்க ஆமாங்க. சரி.
இந்த மாதிரி சிந்தி, ஹெச்ச கிராஸ், ஜெர்சி கிராஸ் அந்த மாதிரி மாடுலாம் செட் ஆகும்.
ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கலாம். இனி பத்து நாள் பதினஞ்சு நாள் பிடிக்கும் கண்ணு ஓடுறதுக்கு.
கண்ணு போடுறதுக்கு.
ஆமாம், மாடு போ கண்ணு போட்டால் மூணு மூணாயிரத்து கண்.
ஓகே. எத்தனாம் மீத்துங்க?
ஆமாம், கண்ணு போடுறது மூணாயிரத்து.
மூணாம் மீத்து இது.
நல்லா பைகாம்பு வரும்போது நல்லா பைகாம்பு வரும்.
சரி சரி. Okay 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 okay.
புரியுதுங்களா? இந்த மாடு HF Cross breed, ரெண்டாயிரத்து மாடு, வெள்ளை கொம்பு, கொம்பு வெள்ளை கொம்பு மாடு.
வெள்ளை கொம்போட. அதான் அதான்.
சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த ஈத்துல இனி கண்ணு போறதுக்கு பதினஞ்சு நாள் பிடிக்கும். எப்படி இருந்தாலும் மாட்டுக்கார் இருபது இருபத்தி ரெண்டுல சொன்னாரு, நான் அதெல்லாம் சொல்றது இல்லை.
சரி.
ஒரு பதினெட்டு லிட்டர் கொண்டு போய்க்கலாம் மாடு.
ஓகே ஓகே. பதினெட்டு லிட்டருன்னு சொல்லி கொண்டு போய்க்கலாம்.
ஆமா ஆமா பதினெட்டு லிட்டர் சொல்லி நான் கொண்டு கொடுக்கலாம். சரிங்களா?
சரி சரி சரிங்க.
ஆமா, மாடு ரெண்டாயிரத்து தான் பாருங்க. நல்லா நெட்டு போக்கு, நெஞ்சுக்கட்டு கொஞ்சோண்டு கீழே இருக்கு.
சரி.
எல்லாமே பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடுலாம் எடுத்துட்டு போயிடலாம். சரிங்களா?
Okay okay.
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா மாடு வந்து மூணாவது ஈத்து. சரிங்களா?
மூணாம் ஈத்து.
ஆமாம், மூணாவது ஈத்து மாடு. மடி செட்டும் காம்பு பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு ஒரு தோரணை வரும்.
அதான் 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 பெரிய காம்பா இருக்குதுங்க.
தெரியுதுங்களா? மடி செட்டு நல்ல பெரிய காம்பு, ஒரு கைக்கு வளர்ந்த வருது பார்த்தீங்களா? பால் நரம்பு தோரணை தெரியுதுங்களா?
அதான் அதான். ஆ, பால் நரம்பு நல்லா திக்காக இருக்குது.
காம்பு ஆமா, காம்பு விலாசம் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக.
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குங்க. அளவு.
இருபத்தஞ்சு லிட்டரு.
ஆமா, அளவான மாடு.
சரி.
ஆனா மாடு விஷயம் இருக்கு. இருபத்தஞ்சு லிட்டர் கம்மி இல்லாம கறக்கும்.
ம் ம் ம்
நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுத்தா கொண்டு போய்க்கலாம்.
கொண்டு போகலாம்.
அஞ்சு லிட்டர் கம்மியாவே நான் சொல்லிடுறேன் கேளுங்க.
அதான் அதான்.
மாடு பார்த்தீங்கன்னா அளவான மாடு, ரொம்ப பெருவட்டில் அளவான மாடு.
அளவான மாதிரி
சரிங்களா?
வீடுகளுக்கெல்லாம் ஏற்றது.
வீடுகளுக்குள்ள ஏற்ற மாடு மாடு, அளவான குடும்பத்துக்கு. சிந்தி மாடு.
சரிங்க சரிங்க.
இந்த மாடு சிந்து மாடு. மாடு நல்லா பெருவெட்டு மாடு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் பதினஞ்சு லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கலாம்.
ம்
பாருங்க, மடி செட்டு பாருங்க.
ம் காம்பு நல்லா பட்டன் காம்பாட்டம் இருக்குது.
காம்பு வரும், பட்டன் காம்பு தான், பட்டன் காம்பு தான். தெரியுங்களா?
ஆ
இந்நேரம் உதைக்கணும் மாடு சோதனை நாடு கொஞ்சம் இதாக இருந்தால் உதைக்கணும். குத்தி கொண்டெல்லாம் சூப்பரான குணம்.
ஆமாம்.
சரிங்களா? காம்பு பார்த்தீங்கன்னா பால் நரம் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
சிந்தி மாடு. புரியுதுங்களா? இந்த மாதிரி அளவான தரம் மாடு, நல்லா கறக்கூடிய மாடு.
அளவான தரம்.
மாடு ரெண்டாயிரத்து தான்,
அதாவது பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாடுகளை வந்து விரும்பி எடுக்கலாம்.
கம்பல்சரி எடுக்கலாம் மாடு. சரிங்களா?
அதான் அதான்.
இந்த மாடு மூணாயிரத்து. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கறக்கூடிய மாடு.
சரி.
நல்லா மடி செட்டு பாருங்க, நல்லா செட்டு.
அதான் அதான்.
அது நல்லா பைகாம்பு வரும் பார்த்து தெரியுங்களா? இனி ஃபுல்லாக தோல் இலக்கம் ஃபுல்லாகிட்டு வரும்.
சரி சரி. ஆ
ரெண்டு நேரம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கம்மியெல்லாம் கறக்கும் மாடு. மூணாயிரத்து.
மூணாம் மீத்து.
ஆமாம். சரிங்களா? உங்கள் ஒரு குடும்பத்துக்கு நடுத்தர குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரி மாடெல்லாம் கொண்டு போகலாம்.
சரி சரி. கொண்டு போகலாம்.
சரிங்களா? இந்த மாடு பார்க்குறீங்களா?
இதை வர்றேன். ஆ
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல நெஞ்சு கட்டுக்கு இருக்கும் பாருங்க, ஜெர்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல ஒரு பெருங்கட்டு உருவம், நல்ல ஜெர்சி. ஆனால் கண்ணு ஓரக்கு மாசம் பிடிக்கும், மாசம் பிடிக்கும்.
மாதம் பிடிக்கும்.
ஏன்னா காட்டுக்குள்ள இந்த மாதிரி மாடு தான் நாங்கள் கொண்டு வரோம். ஏன்னா நம்ம மேப்புக்குழின்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா?
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேப்புக்குழி கழிச்சிட்டு நாங்கள் ஒரு வேலைக்கு வாங்கிட்டு வருவோம்.
ம்
அது ஒரு ஒரு மாதம் நிற்குதா, ரெண்டு மாதம் இருக்கா, தீவனம் தண்ணியெல்லாம் போட்டு நாங்கள் ஒரு வேலைக்கு நாங்கள் கொடுப்போம். அவ்வளோதான். ஓப்பனாக சொன்னால் ஏன் காட்டில் இருக்கவங்க நம்ம இடத்துக்கு வந்து செட் ஆயிரும்.
சரி சரி சரி. ஆ ஆ
இந்த மாடு எல்லாமே ஓப்பனாக சொன்னால் எதுவுமே வெளியிலேருந்து கொண்டு வந்த மாடுகளே கிடையாது.
சரி.
எல்லாம் லோக்கல் மாடு தான்.
அதான் அதாங்க.
எல்லாம் வந்து காட்டு வழி கைகட்டி மேஞ்ச மாடுக.
சரி சரி.
நீங்கள் எந்த இடத்துக்கு கொண்டு போனாலும் உங்கள் வீட்டுகளெல்லாம் செட் ஆயிரும் மாடுக.
அருமையாக செட் ஆயிரும்.
புரியுங்களா? ஒரு ஒரு மாடெல்லாம் கொண்டு போனால் குறைஞ்சி இரநூறு கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் கண்டி கொண்டு கொண்டு வந்திருப்பாங்க.
சரி.
இதெல்லாம் காட்டு வழி மேஞ்ச மாடுக.
அதான் அதான்.
தின்னு திங்கிறக்கோ உங்கருக்கோ நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கேரண்டி கொடுத்துருவோம்.
கறவைக்கோ தண்ணி தீனிக்கோ வந்து கவலை இல்லை, கேரண்டியே கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் எல்லாமே நீங்கள் பார்த்தே எடுத்துகிட்டு போகலாம். நான் எதுக்கு கேரண்டி கொடுத்து நீங்கள் கண்ணாலே பார்க்கலாம்ல, கண்ணிலே பார்த்தே கொண்டு போகலாம்ல.
அதான் அதான் அதான்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ நீங்கள் சொன்னால் போதும் அப்படிலாம் வேண்டாம். நீங்கள் கண்ணார எல்லாமே செக் பண்ணிக்கலாம்.
சரி. ரைட்டு.
ஏன்னா மாடில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா மாடு கிடையாது. எல்லாம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கம்மியெல்லாம் போடக்கூடிய மாதிரி போடக்கூடியது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரியுதுங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அதனால கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா?
சரி சரி சரி. இது மடி செட்டு எப்படிங்கண்ணா?
இது மடி அடப்படி தான்.
அடப்பு மடி, கருப்பு காம்பு.
அடப்படி மாடு. ஆமாம், கருங்காம்பு அடப்படி.
சரிங்க. எத்தனாம் மீத்துங்க இது?
கொஞ்சம் இது மாடு ரெண்டாயிரத்துங்க. ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து.
மாடு ரெண்டாம் மீத்து. சரி சரி சரி. எத்தனை நாள் ஆகுங்க?
இல்லை, இது ஒரு பத்து டு அஞ்சு நாள் கம்மியெல்லாம் பிடிக்கும்.
சரிங்க.
ரெண்டு நேரம் சேர்த்து நம்ம ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் கம்மியெல்லாம் இருக்கும். இது காட்டுலேருந்து இப்போ தான் கொண்டு வந்திருக்கு.
எடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்துருக்குது.
ஆமாம், இப்போ தான் கொண்டு வந்திருக்கு. ஒரு ஒரு நாலஞ்சு மாடு காட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு.
கொஞ்சம் புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் பழக்கத்துக்கு வரல இன்னும்.
ஆமாம் ஆமாம், பழக்கம் இல்லை. அதான் பாருங்க, நம்ம இடத்த கொண்டு வந்துட்டு எல்லாம் செட் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க.
சரி. அதான் அதான்.
உதைக்குதா பிடிக்குதா, இல்லை வந்து பால் ஏதோ பாலில் அது காம்பில் நரம்படி இருக்கா, அப்புறம் வந்து திங்கிறது உங்கிறது எல்லாம் பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா நாங்கள் காட்டுக்கா கையில் ஓட்டி விட்டுருவோம்.
சரி. ம் ம் சரி சரி சரி.
புரியுதுங்களா? இல்லை ம்
அண்ணா இப்போ மாடு வந்து நாங்கள் நேரில் வந்து பார்க்கறது ஒன்று, அது போக வந்து நீங்கள் வீடியோ காலில் கூட காட்டுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் எப்படி?
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம கஸ்டமர் வந்து இப்போ ஒரு மா இப்போ மூணு மாடு ஆர்டர் கொடுத்துருக்காரு.
சரிங்க.
அவருக்கு உங்கள் முன்னாடி நான் வீடியோ கால் பண்ணுற பார்த்துக்கோங்க, ஒரு நிமிஷம் பாருங்கள்.
ரைட்டு.
அவர்கிட்ட கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் லைன்லேயே பார்க்கலாம். சரிங்களா?
சரி சரி.
நீங்கள் லைன்லேயே பார்க்கலாம்.
ஓகே.
அவர் மாடு ஆர்டர் சொல்லியிருக்காரு. அவருக்கு பாருங்களேன், லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுகிறேன் பாருங்கள்.
சரி சரி.
நீங்களே வாங்க, பக்கம் வாங்க, நீங்கள் பாருங்கள். நம்மளுக்கு தெரிஞ்ச கஸ்டமர் தான்.
Okay okay. எத்தனை மாடு கேட்டிருக்காருங்க?
அவர் ஆல்ரெடி எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாடு கிட்ட எடுத்திருக்காரு. எடுத்து கொடுத்த மாடு எப்படி நீங்களே ஃபீட்பேக்குன்னு கேட்டுக்கலாம்.
எடுத்திருக்காரு. சரிங்க சரி. இப்போ உங்கள்கிட்ட மாடு எடுக்கிறோம், மாட்டில் ஏதோ ஒரு ஃபால்ட்டு இல்லை கறவையில் ஏதோ ஒரு சிரமம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாங்க?
ஆனால் அதில் இப்போ நீங்கள் சென மாடு எடுக்கிறீங்க, சென மாடில் நாலு காம்பில் ஒரு காம்பு பால்னாலும் ரிட்டன் எடுத்துடலாம்.
ஓகே ஓகேங்க.
புரியுதுங்களா?
சரி
அதே மாதிரி பால் பார்த்தீங்கன்னா இப்போ இருபது லிட்டர் மாடு, இந்த மாடு இருபது லிட்டருன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
சரி.
ரெண்டு நேரம் சேர்த்து பத்து லிட்டரு கிட்ட கடை கறந்தா நம்ம ரிட்டன் எடுத்துக்கலாம்.
Okay okay okay.
ரொம்ப ஏன்னா வாங்குறத மேல் பணம் கொடுத்து இருபது லிட்டருக்கான பாலை பணம் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம்.
ம் ம் ம்
ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து எனக்கு பத்து தான் கறக்குது அப்படின்னா அதை நீங்கள் கொண்டு போய் உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது.
கண்டிப்பாக.
அதனால் அந்த மாதிரி மாடு நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பார்ப்பேன். ரொம்ப லாங்காக இருந்தால் வீடியோ காலில் பார்ப்பேன்.
சரி சரி சரிங்க.
பார்த்துட்டு தீவன முறைகள்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அப்படியும் பால் ஏறலைன்னா நாங்கள் கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் இங்கே கறவையெல்லாம் பா நாங்கள் ஒரு ரெண்டு நாள் செக் பண்ணி பார்ப்போம்.
ஓகே.
ஏன்னா வந்து எல்லா கஸ்டமரும் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆளுக்கு தெரிஞ்ச ஆளுக்கும் இருக்குது, தெரியாத ஆளுக்கும் இருக்குது.
ம் ம் ம்
புரியுங்களா? மாடை எப்படி போட்டலாம், எப்படி பராமரிக்கலாம் தெரியாத ஆளும் இருக்குது.
ம்
அந்த மாதிரி ஆளுக்கு நாங்கள் கொண்டு வந்து ரெண்டு நாள் பார்ப்போம். பால் ஏறிச்சுன்னா அதே மாடை ஓட்டி விட்டுருவோம்.
Okay okay.
அப்படி இல்லைன்னா அதுக்கு மாது மாடு நம்ம கொடுத்துருவோம்ண்ணா.
சரி.
மாடு பண்ணைக்கு வந்திருக்காங்க, கண்ணு மாடு சென மாடுலாம் இருக்குது.
சரிங்கண்ணா. சொல்லிடுங்க.
அப்புறம் நம்மகிட்ட மாடு பார்க்க ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க.
என்னங்கண்ணா?
நான் மாடு பார்க்க நம்ம கிட்ட கஸ்டமர் வந்திருக்காங்க.
சரிங்கண்ணா.
நீங்க ஆல்ரெடி எங்கிட்ட மாடு எடுத்திருக்கீங்களே, எப்படி உங்க ஃபீட்பேக்கானு சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
ஆ இருங்க, அவங்ககிட்ட கொடுக்குறேன்.
ஆ சரி சரி.
சரி, பேசிக்கோங்க.
ஆ ஜி வணக்கங்க.
ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா அண்ணன்கிட்ட எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
நான் ஆறு எண்ணம் வாங்கியிருக்கிறேங்கண்ணா. அஞ்சு எண்ணம் வாங்கியிருக்கிறேங்க.
ஆ அஞ்சு எண்ணம் வாங்கியிருக்கீங்களா?
அஞ்சு. ஆமாங்க.
சரி சரிங்க. எப்படி குவாலிட்டி எப்படிங்க?
அஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா. அண்ணா இவர் சொல்கிற கறவை வந்துருங்க.
சரி சரிங்க.
கரெக்டாக சொல்லித்தான் கொடுப்பாருங்க.
கறவை அவர் சொல்றது வந்துடுது, எந்த ஃபால்ட்டும் வர்றது இல்லைங்க.
ஃபால்ட்டெல்லாம் வந்ததே இல்லைங்க இப்போ வரைக்கும். வந்ததே இல்லைங்க, வந்ததே இல்லைங்க.
சரி சரி சரி. குவாலிட்டி நல்லா இருக்கு இல்லைங்களா?
கரெக்டாக குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்டே சொல்லி தான் கொடுப்பாருங்க.
சரி சரி சரி. என்ன பட்ஜெட் பட்ஜெட் எப்படி இருக்குதுங்க இவர்கிட்ட?
ஆ நீங்கள் கேட்குற மாதிரி அண்ணா பட்ஜெட் எல்லாம் நார்மலாக தான் இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆ கரெக்டாக தான் இருக்குங்க.
நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மாடு பிடிச்சி கொடுப்பாரு இல்லைங்களா?
ஆ பிடிச்சி கொடுத்துருவாருங்க.
சரி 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 சரிங்கண்ணா.
ஆ ஆமாங்கண்ணா.
ரைட்டுங்க. இப்போ புதுசாக மாடு மறுபடியும் கேட்டிருக்கீங்களா?
நம்ம கேட்குற மாதிரி கொடுத்துருவாரு. ஆமாங்கண்ணா, இன்னைக்கு கூட பார்க்க சொல்லியிருக்குறேங்க.
எத்தனை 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 உருப்படிங்க
இன்னைக்கு ஒன்றோ ரெண்டோ பார்க்க சொல்லியிருக்குங்கண்ணா.
பார்க்க சொல்லியிருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒன்று அப்புறம் நம்மளுக்கு கொடுக்கறது இருந்தனாலும் நல்ல விலைக்கு விற்று கொடுத்துருவாருங்க.
ஓ, நமக்கு கொடுக்கணும்னால அவரு அவரே வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ அது நல்ல விலைக்கு விற்று கொடுத்துருவாரு.
ரைட் ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ நேற்று கூட ஒன்று விற்று கொடுத்தாருங்க எனக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆ
ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்கண்ணா.
ம் சரி.
அண்ணா இப்போ ஒருத்தர் ஃபோனில் கூட வீடியோ காலில் கூட பேசிட்டு இருந்தாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஜி.
இப்போ அவருக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு மாடு பார்க்க போறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஜி. அவங்க ஒரு ரெண்டு மாடு கம்மி இல்லாமல் கேட்டிருக்காங்க. ஆனால் ஒன்றும் இல்லைன்னா ரெண்டு மாடு ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
சரி சரிங்க.
எல்லாமே கறவை வந்து கேரண்டியாக சொல்லி கொடுத்து நான் சொன்ன கறவையோட வந்து அதிகமாக தான் கறந்துருக்கு. அது நீங்கள் நீங்கள் லைவ்லேயே கேட்டிருப்பீங்க. நீங்கள் அவருக்கு ஒரு ரெண்டு மாடு கேட்டிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் நேரில் வரலைங்க.
ஆ நேரில் வரலீனா கூட நம்ம இந்த வாட்ஸ்அப் கால் மூலமாக கூட வாங்கலாம்.
அவர் நேரில் வர வாட்ஸ்அப்பில் ஓப்பனாக சொன்னால் நம்பிக்கையின் பேரில் அவர் வாங்குறாரு.
சரி
சரிங்களா? நம்பிக்கையின் பேரில் ஆனால் நீங்கள் எடுத்து கொடுத்த மாடெல்லாம் சூப்பராக இருக்குது, நீங்கள் பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி வீடியோ காலில் காமிச்சிங்கன்னா போதும்னு சொல்லி சொல்கிறாரு.
ரைட்டுங்க. சரி
சொல்லி காமிச்சு வீடியோ காலில் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவார்.
வந்துடுவார்.
வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு ஏற்றிட்டு போகிற மட்டும் தான் பார்ப்பாரு.
மனசுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் கிளம்பி வந்துடுறாங்க.
கண்டிப்பாக நேரில் வந்துடுவார். அவருக்கு தான் இப்போ வெளியே வந்திருக்கேன் நான்.
ரைட்டுங்க.
அவருக்கு வீடியோ காலில் காமிச்சு ரெண்டு மூணு மாடு காமிச்சு அவருக்கு ஏற்றி விட்டுருவேன் நான்.
ரைட்டு, ஏத்தி விட போறீங்க.
சரிங்களா?
ரைட்டுங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆ
ஆனால் இப்போ நம்ம பண்ணைக்காரன் சேனல் தொடர்ந்து பாட்டு இருக்காங்க. வார வாரம் வந்து நம்ம மாடு விற்பனை பற்றி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம்.
போட்டிருக்கேன். ஆமாம் ஆமாம்
நம்ம சேனல்ல இருந்து வந்தாங்க, நம்ம சேனலோட பேர் சொன்னாங்க, அதாவது பண்ணைக்காரன் சேனல்னு சொல்லி ரெஃபர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்றீங்களா எப்படி?
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாங்க. இப்போ வந்து உங்கள் சேனலை சொல்லி வர ஆளுக்கு மேக்ஸிமம் எப்படி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குமோ அப்படி கம்மி பண்ணி நான் வாங்கி கொடுக்க முடியும்.
சரிங்க சரிங்க.
நார்மலாக ஒரு மாடை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அஞ்சாயிரம் கம்மி பண்ணலாம், பத்தாயிரம் கம்மி பண்ணலாம்.
ம் ம்
முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சேனலில் சொன்னால் எவ்வளோ அளவுக்கு அடித்து பேசணுமோ அவ்வளோ அளவுக்கு அடித்து பேசி வண்டி சௌகரியத்தோட கேரண்டியாக சேஃப்டியாக எடுத்து வச்சு இறக்கி கொடுத்துடலாம்.
வாங்கி தரீங்க.
புரியுதுங்களா?
ஓகே, அப்போ நம்ம சேனல்ல இருந்து வர்றவங்க நம்ம சேனலோட பேரை உங்களுக்கு ரெஃபர் பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாம். பேர் ஆமாம் ஆமாம் பேர் சொன்னீங்கன்னா நான் கம்பல்சரி.
சரி.
ஏன்னா உங்கள் கஸ்டமரும் எனக்கு தெரியும், உங்கள் ஆளுங்க தெரியும்.
ஆ
அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ ஃபேவர்னோ கொஞ்சம் அதிகமாக நான் பண்ணி கொடுப்பேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்
பண்ணி தர முடியும். ஓகேங்கண்ணா, நம்ம பண்ணைக்காரன் சேனல்லேருந்து கஸ்டமர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபேவர் பண்றேன்னு சொல்லிக்கிங்க.
ஆமாம் கண்டிப்பாக
நல்ல மாடா பிடிச்சி கொடுங்க, அவ்வளோதான் நான் கேட்டுக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களுக்கு வந்து எந்த குத்தம் குறையும் சொல்லாத மாதிரி, ஃபால்ட் இல்லாத மாதிரி அருமையான ஒரு மாடை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன் நான்.
ஆனா நம்மளோட இந்த தொழிலானது மென்மேலும் வளரணும், நிறைய மாடுகளை எடுத்து நீங்க நிறைய பேத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
கண்டிப்பாக. தேங்க்ஸ்ங்க. ரொம்ப கண்டிப்பாக thanks.
நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.